பானை சின்னத்தை உடனே ஓடிக்காலும் தீயை விட்டாலும் திருடனமா தாக்கினாலும் தேனீக்கள் தேலனை கொட்டினாலும் சிறைச்சாலை வாயிரந்து அன்போடு வரவேற்றாலும் அடக்குமுறை முறை சிற்றவதை அத்தனை வணப்பறண்டாலும் மஞ்சா நெஞ்சா குண்ட மாவீரன் காடுவெட்டியர் அவர்களே வாருங்கள் மாவீரன் காடுவெட்டியர் வாருங்கள் இந்த வன்னிய சமுதாயத்தே கிடையாது வன்னீரை வெல்ல முடியாது தண்ணீரை கிள்ள முடியாது என்று சொல்கிற எங்கள் மருத்துவர் காடுவெட்டியார் அவர்களே எங்கள் குலதெய்வம் அவர்களே நாங்கள் எதற்கும் அஞ்ச மாட்டோம் பயப்பட மாட்டோம் நாங்கள் எதையும் கண்டு எதுக்கும் பயப்படவர்கள் தீ வைத்த சிந்தனை என்ற வேலைக்கு ஆராய்ச்சென்ற நீர்ப்பாய்ச்சி பகுத்தறிவு என்ற பரம்படித்து மூடமதி என்ற கலையை முற்றிலும் அகற்றி விவேகம் என்னும் அறிவை விளைச்சியது எங்கள் மருத்துவர் அவர்களே அவர்கள் வழியே வந்தவர்கள் தான் நம்மளுடைய மாவீரன் அவர்கள் இவர் எதற்கும் அஞ்ச மாட்டார்கள் அவர்கள் பார்க்காத சிறைச்சாலையே கிடையாது எங்கு வென்றாலும் சொன்னாலும் சரி டெல்லிக்கு போனாலும் சரி எங்களை வந்து அந்த சிறையில் தான் அடித்தாலும் சரி அதுக்கெல்லாம் நாங்கள் பயப்பட மாட்டோம் எந்த காலத்திலும் பயப்பட மாட்டோம் பாட்டாளி மக்கள் கட்சி ஒருபோதும் அஞ்சாவது அடங்காது நாங்கள் ராணுவத்தையே சந்திப்போம் உங்கள் கட்ட துப்பாக்கி எல்லாம் நாங்கள் எந்த காலத்துக்கும் பயப்பட மாட்டோம் உங்கள் துப்பாக்கி நாங்கள் பார்ப்போம் ராணுவத்தையும் பார்ப்போம் உங்கள் நல்ல நேரம் ஆட்சி வந்து மோடி ஆட்சி அமைவுமானால் தமிழ்நாட்டோட தலையெழுத்தை போடுவோம் தமிழ்நாட்டை புரட்டி போட நேரம் வந்துவிட்டது இந்த அண்ணா திமுக திமுக இரண்டு கட்சியுமே அழிந்துவிடும் வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தில சரியான ஒரு சந்திப்பை சந்திக்கும் தமிழ்நாடு சரியான ஒரு சந்திப்பை சந்திக்கும் சின்னையா அவர்கள் இப்போது ஐயா அவர்கள் வந்து இப்போது வந்து மணிமண்டம் கட்ட போறாங்க இந்த சம்மாதி அதாவது கெங்கவண்ட் கோயில் மாரி கட்ட போகிறாங்களா அந்தந்த ஊரில் உள்ளவங்களும் நம்மளை தொண்டர் போகிறோம் ஆளுக்கு நூறு ஐம்பது ஐம்பது ரூபா கட்டு நூறு கட்டை வாங்கிட்டு போய் வசூல் பண்ணி கொடுக்கணும் அவங்களுக்கு ஏன்னா இவங்க தான் நம்ம குலதெய்வம் ஐயாவுக்கு அடுத்தது இவங்க தான் நமக்கு அடுத்தது சின்னையா சின்னையாவுடைய வருவையை களம் வேண்டால் வந்தால் நினைவு தமிழ்நாடு ஃபுல்லாக இந்தியா ஃபுல்லாக பரவணும் நம்ம அதுக்கு எந்த விதம் பயப்படக்கூடாது நம்ம ஆளுக்கு முடிஞ்ச நூறு ஐம்பது இரநூறு ஆமா நம்மள வெல்ல முடியாதுங்க தமிழ்நாட்டுல வெல்ல முடியாது நம்மள யாருமே இவன் சும்மா அஞ்சுக்கும் பத்துக்கு சில பேர் அடிமையா போட்டாங்க இவன் பணத்தை கொடுத்தா ஓட்டு கேட்கறான் நம்ம சாதனைக்கு ஓட்டு கேட்கணும் இந்த சுகாதார அமைச்சர் நூத்தி எட்டு கொண்டாந்து சிந்தையா தான் இந்த பயில சொல்றான் திமுக நாங்க கொண்டாந்தோம் தமிழ்நாடு தான் நீ கொண்டாந்த இந்தியா புற யார கொண்டாந்தா அதனால வேண்டி இதுக்கெல்லாம் போர் புரிந்த நம்முடைய மறைந்த நம்முடைய மாவீரன் அவர்கள் இன்னோட உயிரோடு இருந்ததுல நம்மளுடைய கொடி ஜான்சன் கோட்டையில பறந்துருக்கப்பா ஐயா அவர்கள் இருந்துருந்தா நேரம் கோடி நம்ம கோட்டையில் ஒன்று இல்லாம வந்தா இப்பவும் பறக்கும் நம்ம தொண்டர்கள் பூரா வன்னிய சமுதாயம் பூரா மஞ்சள் சீர்ந்த சிங்க குட்டிகளே சிங்கங்களே வைரங்களே வைடங்களே நீங்கள் வர ரெண்டாயிரத்தி இருபத்தி தேர்தலுக்கு ரெடியா புறப்படுங்கள் இல்லை என்ற சொல்லி சரியான ஒரு சந்திப்பு முன்ன நடந்தாங்களே முன்னாடி பதினெட்டு பத்தொன்பது அப்போ நடந்த போரா ஒரு வாரம் இல்லை ஒரு மாசம் வரைக்கும் நம்ம போராட்டம் நடத்தியே தரணும் இவனு எத்தனை பேர் தான் போக்குவரத்துறை அமைச்சராக இருந்தாலும் தமிழ்நாட்டில் ஐயாதான் போக்குவரத்து அமைச்சராக இருக்கணும் ஒரு வண்டி கூட அசையக்கூடாது தமிழ்நாட்டு ஒரு கோயிலும் நாமினேஷன் கட்ட வரவே கூடாது நம்ம தான் கட்டணும் நம்ம தான் ஜெயிக்கணும் நம்ம ஓட்டு தான் போகணும் தமிழ்நாடு ஃபுல்லாக பறவைக்கு நம்ம தான் இப்போ பிஜேபி கூட்டணி எதுக்கு வச்சு தெரியுமா பணத்துக்காக பா காசுக்கான ஓட்டு கூட்டு வைக்கல நம்ம வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி சரியான ஒரு ஆள்படை வேணும் இவன் ரெண்டு பேரும் நம்ம கொடி பிடிச்சி கோஷம் போட்ட போட்டோமோ தான் இருந்திருக்கோம் இப்போ வர தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தாலும் நம்மளோட கோட்டையில் நம்ம கொடி பறக்கணும் என்று உங்கள் அனைவரும் கரங்கு வரக்கூடிய நன்றி வணக்கம்